இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியை கொஞ்சம் ஆழமாக வாசித்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக கான்ட்ரவர்ஷியலாக உங்களுக்கு தோணும். ஏன் அப்படின்னா, விபச்சாரத்தில் ஒரு பெண்ணை கையும் களவுமாக பிடிச்சு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்கள தண்டிக்கணும், அவங்க செஞ்சது தப்பு, அவங்களுக்கு ஒரு தண்டனை சொல்லுங்க அப்படின்னு இயேசுட்ட கொண்டு வராங்க. ஆனால் இயேசு அதை தண்டிக்காமல் தண்டனை கொடுக்காம அவங்கள மன்னிச்சு விடுறாங்க. இதை மேலோட்டமாக பார்க்கிற பொழுது என்ன தோணும் அப்படின்னா, அப்போ இயேசு விபச்சாரத்தை ஆதரிக்கிறாரா? இப்போ நாம் வந்து அவங்க தப்பு பண்ணாங்க, தப்பு பண்ண பெண்ணை தானே தண்டிக்கிறதுக்காக கொண்டு வந்தோம், தண்டிச்சிருக்கணுமே, குறைந்தபட்சம் அவங்கள திட்டையாவது செஞ்சுருக்கணுமே இயேசு. அதெல்லாம் செய்யாமல் அவங்கள மன்னிச்சு அனுப்புகிறாரே அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம மேலோட்டமாக இந்த நிகழ்வை பார்த்தா இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னா, அண்மையில் நடந்த நிகழ்வு, நான் அடிக்கடி இதை பதிவு செய்கிறேன், மறுபடியும் நான் பதிவு செய்கிறேன். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்கிறாங்க, ஹோமோசெக்சுவலை பற்றி ஈடுபடுறவங்களை பற்றி சொல்கிற பொழுது நான் அவங்கள அன்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிரிவினை சகோதரர்கள்லாம் இது மோசம், இது தப்பு, ஏன்னா அவங்க மேலோட்டமாக பார்க்குறாங்க. இயேசு காலத்தில் இந்த பிரிவினை சகோதரர்கள் வாழ்ந்திருந்தாலும் இயேசுவை பார்த்து இதைத்தான் சொல்லியிருப்பாங்க, என்னது, இவர் விபச்சாரத்தை ஆதரிக்கிறார். இல்லை, திருத்தந்தை பிரான்சிஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் ஹோமோசெக்சுவல் ஆக்டை நான் ஆதரிக்கலை, ஆனால் அதை செய்யக்கூடிய மனிதர்களை நான் அன்பு செய்கிறேன், அவங்களும் திருந்தணுமே. ஸோ அதே மனநிலை தான் இன்றைக்கு இயேசுட்டை நம்ம இருக்கிறத பார்க்குறோம். மாற்றி சொல்லணும், இயேசுட்டை இருந்த அந்த மனநிலை தான் திருத்தந்தை பிரான்சிஸ்டையும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். என்ன இயேசுட்ட இருந்துச்சு? இயேசு வந்து விபச்சாரத்தை ஆதரிக்கலை, அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்ணை அன்பு செய்கிறார், அவளும் மாறணும் அப்படின்னு நினைக்கிறார். எனவேதான் இவ்வளவு பெரிய இரக்கமானது இயேசுவிடமிருந்து வெளிப்படுகிறது. அன்பு மக்களே, இதே தான் நம்ம சிலுவையில் கூட பார்க்கலாம். ஏன்னா இயேசு தொங்கிட்டு இருப்பாங்க, அப்போ சொல்றாரு, ஆண்டவரே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். அப்போ சுற்றி இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா என்ன தோணி இருக்கும் அவங்க எல்லாத்துக்கும், இவங்க திட்டமிட்டு இயேசுவை கொல்றாங்க, நம்ம எல்லாரும் அவங்க மேலே கோபமாக இருக்கிறோம், ஆனால் இயேசு ரொம்ப ஈஸியாக அவங்களெல்லாம் மன்னிச்சுட்டு போகிறாரே. ஸோ அதுதான் இயேசுனுடைய இரக்கம் அன்பு மக்களே. அந்த நிலையில இயேசுனுடைய மனநிலையை பாருங்க. அவர் என்ன செய்கிறார் என்றால், இவங்க திருந்தட்டும், அப்படியாவது இவங்க மன்னிக்கப்படட்டும், அவங்களுக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிராதா. அந்த மனிதர்களை இயேசு வெறுக்கலை, அவங்க செஞ்ச செயலை ஆண்டவர் வெறுக்கலாம் கண்டிப்பாக, ஆனால் மனிதர்களை இயேசு ஒரு நாளும் வெறுக்கிறது இல்லை. இன்னைக்கு அதுதான் நடக்குது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை அவங்க இழுத்து கொண்டு வராங்கன்னா எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பாங்க அந்த பெண்ணை, எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பாங்கன்னா, நோக்கம் அங்கே இன்டென்ஷன் நீங்கள் பார்க்கணும். இன்டென்ஷன் வந்து அவங்க திருந்தி வாழணுங்கிறதுக்காக கொண்டு வரலை, அவ மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சி, அவளை எப்படியாவது தண்டிச்சிடணும், அவளை எப்படியாவது காயப்படுத்தணும் என்கிற ஒரு மனநிலையோடு தான் அந்த பெண்ணை இழுத்துட்டு வராங்க. ஆனால் இயேசு பேரிரக்கம் கொண்டவரா அந்த பெண்ணை அன்பு செய்கிறார். ஏன்னா அவங்கள தண்டிக்கலை, கண்டிக்கலை. கடைசியில் சொல்கிறார், ஏன்னா அதுதான் அங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். கடைசியாக சொல்கிறார் ஆண்டவர், பெண்ணே, அம்மா, இப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் திரும்ப செய்யாதீங்க, நானும் உங்களை தீர்ப்பளிக்கலை, ஆனால் நீங்கள் திருந்தி வாழுங்க என்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். அன்பு மக்கள், அவங்க பிற்காலத்தில் ஒரு புனிதராக மாறி நிற்கிறாங்க. ஏன்னா ஒரு இரக்க செயல், ஒரு மன்னிப்பு செயல் ஒரு புனிதரை உருவாக்கி வச்சிருக்குது. ஆனால் இதை ப்ராக்டிக்கலாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நானும் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை பார்த்தா ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு காரியமாக தெரியும். அது எப்படி மன்னிக்க முடியும்? ஒருத்தங்க கையும் களவுமாக பிடிபட்டுருக்கிறாங்க, ஒருத்தங்க தப்பு செஞ்சுருக்கிறாங்கன்னு தெரியுது, குறைந்தபட்சம் அவங்கள நீங்கள் திட்டவாவது செய்யணுமே, கண்டிக்கணுமே. இயேசு மன்னிக்கிறாங்க. ஏன்னா அதுதான் இயேசுனுடைய பேரிரக்கம். நம்முடைய வாழ்க்கையில் அது ஒவ்வொரு நாள் நடந்துட்டு இருக்குது அன்பு மக்களே. நம்ம இதெல்லாம் நம்மளுக்கு புரியாது. ஆனால் அடுத்தவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, அவங்கள எப்படியாவது தண்டிச்சிடணும், கண்டிச்சிடணும், அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும். ம் கொஞ்சம் உங்களை திருப்பி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை திருப்பி பாருங்கள். எவ்வளவு தப்பு பண்ணுறோம். ஏன்னா நான் என்னையும் சேர்த்தேன், எவ்வளவு தப்பு பண்ணுறோம். தெரிஞ்சு தெரிஞ்சு பாவம் பண்ணும்போதே தோணும், ஐயோ இது தப்பேன்னு தோணும், ஆனாலும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஏன்னா எல்லா தப்பும் பண்ணுவோம் நம்ம. ஏன்னா ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் எப்படி அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை தீர்ப்பிடாமல் மன்னிச்சாரோ அதுபோல் நம்மையும் மன்னிச்சிட்டு இருக்கிறார் அன்பு மக்களே. அந்த உணர்வு உங்களுக்குள்ள இன்னைக்கு பூக்கட்டும் என்ன தயவு செய்து. இது எப்படி இயேசு இப்படி மன்னிக்கிறாரு, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா முதல்ல உங்களை தீர்ப்பிடுங்க. ஆண்டவர் என்ன மன்னிச்சிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் மன்னிச்சிட்டு இருக்கிறாரு. அதுபோல் நமக்கு எதிராக தப்பு செய்கிறவங்க, இந்த சமூகத்தில் தப்பு செய்கிறவங்கள உடனே நீங்கள் இப்படி தான் மோசம்னு சொல்லி அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதை விட அவங்கள மன்னித்து அவங்க மனம் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பை நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னா நம்மளாலையும் இயேசுனுடைய மனநிலையை பெற முடியும் அன்பு மக்களே. ஆனால் இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட சிந்திக்க சொல்வது, நீங்கள் மன்னிக்கிறீங்க மன்னிக்கலை, தண்டிக்கிறீங்க தண்டிக்கலை, அதெல்லாம் இன்றைக்கி செய்தி இல்லை. இயேசு எவ்வளோ இரக்கம் உள்ளவர் என்பதை கொஞ்சம் சுவைச்சு பாருங்க. இயேசு அளவுக்கு அதிகமான இரக்கம் கொண்டவர். அதனால தான் சொல்லப்படுகிறது இயேசு பேரிரக்கம் கொண்ட தெய்வம். அதனால தான் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை ஆண்டவர் மன்னிக்கிறார். ஏன்னா நீங்களும் அடுத்தவங்களை கண்டிக்கிற பொழுது, அவங்கள திருத்த நீங்கள் நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னு சொல்ல முயற்சிக்கிற பொழுது உங்களுடைய இன்டென்ஷன் என்னன்னு பாருங்கள். உங்களுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்கணும்? அவங்க திருந்துவதாக இருக்கணும். அவங்க அவமானப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்துகிறதா இருக்கக்கூடாது, அவங்கள எல்லார் முன்னாடியும் சுட்டி காட்டணுங்கிறது இருக்கக்கூடாது. அவங்க திருந்தட்டும், அதுதான் இன்டென்ஷன். இயேசுட்ட அந்த இன்டென்ஷன் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், இயேசு பேரிரக்கம் உள்ளவர் அன்பு மக்களே. நம்மகிட்ட அந்த இரக்கத்தில் கொஞ்சமாவது இருக்குதா இன்றைக்கு? யோசித்து பாருங்க.
Be kind always. என்ன, எப்பொழுதுமே கொஞ்சமாவது இரக்கம் உள்ளவங்களா இருங்க. ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே ஏதோ ஒரு பிரச்சனையில் எப்படியோ உழன்று கொண்டே இருக்கிறாங்க. ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்களேன், ஏன் அந்த தப்பை பண்ணாங்க? அவங்க இடத்துல உட்காந்து கொஞ்சம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாவது அந்த இரக்கம் நம்மளுக்குள்ளே வரும் அன்பு மக்களே. ஆனால் பல நேரங்களில் அந்த இரக்கத்துக்குள்ளே நம்ம போகிறதே இல்லை. Be kind always. ஏன்னா இயேசு எப்படி இரக்கம் உள்ளவராக இருந்தாரோ அதுபோல் நாமும் இரக்கம் உள்ளவராக இருக்கணும். ஏன்னா பேரிரக்கம் தேவையில்லை, குறைந்தபட்சம் கொஞ்சமாவது இரக்கம் அது இருந்துச்சுன்னா உண்மையாக நான் சொல்கிறேன், நீங்களும் நானும் இயேசுவாக மாற முடியும். இந்த உலகமும் ஒரு அற்புதமான இறையாட்சி சமூகமாக மாறிவிடும். இரக்கம்தான் ரொம்ப அடிப்படையான ஒரு ஆழமான செயல்பாடு. இன்றைக்கு இயேசு அதை செஞ்சு காட்டுறாரு, நீங்களும் நானும் செய்யணுங்கிறத விரும்புகிறார். நீங்கள் இரக்கமுள்ளவங்களா வாழ தயாராக இருக்கிறீங்களா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.